வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, குருநாகல் மாவட்டங்களிலும் மாலை வேளையில் அல்லது இரவு வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யலாம். சில இடங்களில் 75 மில்லிமீட்டரை தாண்டியதாக மழை பெய்யலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசலாம். இடி மின்னல் தாக்கங்களும் ஏற்படலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. அவற்றிலிருந்து பாதுகாப்பு பெறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதே நேரம் நாட்டைச் சூழவுள்ள கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு 50 தொடக்கம் 55 கிலோமீட்டராக அதிகரிக்கலாம். சிலாபம் முதல் காலி ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையிலான கரையோரத்திற்கு அப்பால் உள்ள கடல் பகுதிகளில் கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவில் நேற்றிரவு முதல் பலத்த மழை பெய்து வருகிறது. இதனால் போக்குவரத்துக்கும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியின் வாகன போக்குவரத்தின் போது அவதானமாக செயற்படுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதே நேரம் மேல்கொத்மலை நீரேந்து பகுதிகளில் இன்று பெய்து வரும் அடைமழை காரணமாக மேல்கொத்மலை, லக்ஷபான, கெனியோன் ஆகிய நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. தொடர்ந்தும் மழை பெய்தால் அந்நீர்த்தேக்கங்களின் ஏனைய வான்கதவுகளையும் திறக்க வேண்டி ஏற்படும். இதனால் கொத்மலை ஓயாவின் இரு மருங்கிலும் உள்ள மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு நுவரெலிய மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரிவு அறிவித்துள்ளது. காசல்டி மௌசாகல நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் பெருக்கெடுக்கும் நிலையில் உள்ளது. நீரின் அளவு அதிகரித்ததை தொடர்ந்து லக்ஷபான, நவலக்ஷபான, கெனியோன், பொல்பிட்டிய, விமல சுரேந்திர ஆகிய நீர்த்தேக்கங்களின் மின் உற்பத்தி உயர்ந்த மட்டத்தில் இடம்பெறுவதாக பொறியியலாளர்கள் தெரிவித்துள்ளனர். பொல்கொல்ல நீர்த்தேக்கத்தின் 5 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. பொல்கொல்ல நீர்த்தேக்கத்தின் கீழ் பகுதியில் உள்ள மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.